theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
வாழ்க்கைங்கிற போராட்ட களத்தில் சில தடைகள் வரதான் செய்யும். அதுவும் கவனக்குறைவால இந்த தடைகள் வரதான் செய்யும். எப்படியாப்பட்ட அறிஞர்களுக்கும் சரி, விஞ்ஞானிகளுக்கும் சரி, இவைகள் நடந்திருக்கின்றன. இந்த கண்ணதாசன் சொல்லியிருப்பான் பாருங்கள் ஒரு பாட்டிலே, சிந்தனையும் செயலும் ஒன்றுபட்டால் மாற்றம் காண்பதுண்டோ அப்படின்னு. அதாவது ஒரு செயல் செய்யறோம்னா சிந்தனை செயல் எல்லாம் ஒன்னா இருந்ததுன்னா அதுல மாற்றம் இருக்காது. நாம செயல் செய்துக்கிட்டே இருக்கிறோம்னா சிந்தனை எங்கேயோ இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த செயல்ல ஒரு மாற்றம், ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதைத்தான் கண்ணதாசன் பாமரருக்கும் புரியும் வகையிலே சிந்தனையும் செயலும் ஒன்றுபட்டால் மாற்றம் காண்பதுண்டோ அப்படின்னு வரிகள் போட்டிருப்பாரு. அது கவனக்குறைவு, சில தடுமாற்றங்கள், கவனக்குறைவால் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். சில நேரங்களில் அது விபத்தாக கூட முடிந்துவிடும். சிலர் பேசும் விதமாக கூட அமைந்துவிடும். அதாவது நம்முடைய கவ சிந்தனைங்கிறது சீரா இருக்கணும்ன்றது ஒண்ணு. சில நேரங்களில் இந்த கவனக்குறைவால தடுமாற்றங்கள் ஏற்படும். ஏனால் அவர்களுடைய சிந்தனை பெரிய சிந்தனையாக இருக்கும். அதனால் கவன சிதறல்கள் ஏற்படும். அந்த சிதறலினால் அவர்களுக்கு இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் நமக்கும் ஏற்படும். இதெல்லாம் இதை நினைச்சு நாமெல்லாம் பெருசா व्यசனப்பட்டுக்கிட்டு அப்பா நாம் ஏன் இப்படி இருக்கிறோன்றது ஒரு நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாது. உதாரணத்துக்கு வேணும்னா பல ஆயிரம் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச தாமஸ்ஆல்வாஎடிசன் என்ன பண்ணாரா, அம்மா கிட்ட, அம்மா தானே அவருக்கு வந்து ரொம்ப உதவியா இருந்தவங்க தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு. இன்னும் சொல்ல போனா ஸ்கூல்லயே அவரை சேர்க்கல. ஸ்கூல்ல சேர்க்க காட்டி என்னடா நீ படிடா மகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் போல தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு இருந்தவங்க யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசனுடைய அம்மா தான். அந்த அம்மா கிட்ட இவர் கேட்கிற, அம்மா எனக்கு பசி எடுக்குதுமா அப்படின்னா. என்னவோ தெரியலடா, எனக்கு உடம்புக்கு முடியல, முட்டை இருக்குது பாரு, அதை அவிச்சு சாப்பிடு அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. தாமஸ்ஆல்வாஎடிசன் என்ன பண்ணியிருக்காரு, அதை எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்காரு. அவருக்கு தெரியலையா என்னன்னு தெரியலம்மா, இந்த முட்டையை முட்டை எவ்வளவு நேரமா வேகணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அம்மா சொல்லியிருக்காங்க, மூணு நிமிஷம் வெந்தா போதுண்டா கண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. தாமஸ்ஆல்வாஎடிசன் என்ன பண்ணாரு, மூணு நிமிஷம் சொல்லியிருக்காங்கல்ல அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் கடிகாரத்தை எடுத்து டைம் பார்க்கறதுக்கு எடுத்தாரு. ஒரு கையில முட்டை எடுத்தாரு. இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஏதோ கொஞ்சம் கவன சிதறல் ஏற்பட்டுச்சு. இவர் ஆராய்ச்சியாளர் இல்லையா, விஞ்ஞானி இல்லையா, ஏதோ கண்டுபிடிப்பு மேல ஞாபகம் போயிடுச்சு. அதுக்குள்ளேயே ஒரு சிந்தனை கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சிதறிச்சு இல்லையா. அப்ப என்ன பண்ணாரு, ஒரு கையில வாட்சி ஒரு கையில முட்டை. இந்த முட்டை போற அந்த வாட்ச் கடிகாரம் எதுக்குடான்னா மூணு நிமிஷம் அம்மா சொன்னாங்க இல்லையா, மூணு நிமிஷம் முட்டை வேகணும்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்காக கடிகாரத்தை எடுத்தாரு. என்ன பண்ணாரு, கவனக்குறைவா முட்டை வேக வைக்கிறதுக்கு போறதுக்கு பதில் அதுல முட்டை போறதுக்கு பதில் வாட்சியை போட்டாரு. போட்டு அதை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் தான் அவருக்கு அடடா, நம்ம முட்டை போடுறதுக்கு பதில் வேகிறதுக்கு முட்டை போடுறதுக்கு பதில் வாட்சியை போட்டுக்கிறோமே அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு. இது இது இதுல இருந்து என்ன தெரியுது, அவர் வேணும்னா போட்டாரு இல்ல, அவருடைய சிந்தனை வந்து பாருங்க, அந்த அந்த சிந்தனை வந்து சிந்தனையும் செயலும் ஒன்றுபட்டால் மாற்றம் காண்பதுண்டோ. நம்ம முட்டை வேக வைக்கிறோம், டைம் பார்த்துக்கினே டைம் பார்த்துக்க முட்டை வேக வைக்கிறோம்னு சொல்லிட்டு டைம் பார்த்துக்கினா அந்த அந்த ஒரு நினைப்புல இருந்திருந்தாருன்னா பரவாயில்ல. அதுக்குள்ளே அவருடைய நினைப்புகள், ஆராய்ச்சியாளர் இல்லையா, விஞ்ஞானி இல்லையா, எங்கேயோ போச்சு. அதுக்காக அவர் என்ன, அதை ஒரு காமெடியாக அவர் எடுத்துக்கிட்டாரு, பத்தியா நாம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு. அதுக்காக அவர் மனம் செதறலை, அதுக்காக அவர் மனசு உடஞ்சி போல. இது மட்டும் இல்லை, தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வாழ்க்கையில நடந்த இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ரயில்வே ட்ராக் ஓரம் தான் அவருடைய ஆஹ் வீடு. தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வீடு வந்து ரயில்வே ட்ராக் ஓரம். அதனால அவருடைய ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு தஸ்தாவேஜுகள் எல்லாம் என்ன பண்ணாலும் ஒரு ரயில் பெட்டி ஓரமா ஒதுக்கி வச்சிருந்தாங்க இல்லையா, ஒரு கூட்ஸ் ரயில் பெட்டியோ என்னமோ, அதில் தான் இவர் அடுக்கி வச்சிருந்தாராம் அந்த இவருடைய ஆராய்ச்சி கண்டுபிடிப்புடைய தஸ்தாவேஜுகள் எல்லாம். ஒரு முறை தீப்பற்றிடுச்சான் அந்த பெட்டி, ரயில் பெட்டி. ஆஹ் அப்படியே இவருக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் சிரிக்கிறாராம் அவரு, ஹான்னு சிரிக்கிறான். அவங்க அம்மா வந்து திட்டுறாங்களாம், என்னடா நீ கண்டுபிடிச்சி வச்சிருந்த இதுவெல்லாம் தஸ்தாவேஜுகள்லாம் இப்படி எரிஞ்சு நாசமா போச்சு, நீ சிரிக்கிறியே அப்படின்னாராம். என்னத்தடா நீ இப்படி கண்டுட்டேன்னு. அம்மா, இதுல இருந்து நான் ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டேன். யார் சொல்றது? தாமஸ் ஆல்வா எடிசன். இதுல இருந்து நான் ஒண்ணு கண்டுபிடிச்சி என்னத்தடா கண்டுபிடிச்சிட்டேன் அம்மா கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, கண்டுபிடிக்கிறது பெருசு இல்ல, அந்த கண்டுபிடிப்புகளை அந்த தஸ்தாவேஜுகளெல்லாம் எவ்வளவு பத்திரமா பார்த்துக்கணுங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாராம் தாமஸ் ஆல்வா எடிசன். பாருங்க, வந்த கஷ்டத்தை கூட, அதாவது கவனக்குறைவால் ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை கூட டேக் it ஈஸியா எடுத்துக்கிட்ட ஒரு பக்குவம் இருக்கு பாருங்க, அதுதான் தாமஸ் ஆல்வா எடிசன். அதாவது அவங்க அவங்க அதை வந்து அதையே நினைச்சு ஐயோ இப்படி போச்சேன்னு சொன்னா அடுத்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் அவருக்கு இல்லாம போயிருக்கும்.
எத்தனை கண்டுபிடிப்புகள் தாமஸ் ஆல்வாஸ் எடிசனுடைய கண்டுபிடிப்புகள். இதுக்குதான் நாம இதுக்கெல்லாம் நாம மனம் வருந்தி இருந்தக்கூடாது. அதுல இருந்து விடுபட்டு வரணும் வரணும். அப்படி வந்துதான் நம்ம வாழ்க்கை. அப்படி வந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.